வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. பசி வந்த பிறகு சாப்பிடணுமா, இல்லை நேரத்துக்கு நேரம் சாப்பிடணுமா, எவ்வளவு சாப்பிடணும், இதை தெளிவுபடுத்த முடியுமா ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
கடந்த 30 வருடங்களாக உணவின் காரணமாக குழந்தைகளிடம் 3 மடங்கு எடை கூடியிருப்பதாக உலக சுகாதார மையம் எச்சரிக்கிறது. 2019ஆம் ஆண்டின் புள்ளி விபரம் உலக நாடுகளிலேயே இந்தியாவில் மோசமான தரத்தில் உணவு பார்சல் செய்து தரப்படுவதாக கூறுகிறது. கண்டிப்பாக உணவு விஷயத்தில் ரொம்ப கவனமாக உறுதியாக சில மாற்றங்களை ஏற்படுத்தியே ஆக வேண்டும். நம் உடலுக்கு தேவையான ஆற்றல் குறையும் பொழுது பசி ஏற்படுகிறது. ஆக முதல் விஷயம், பசி வந்த பின் அதுவும் 30 நிமிடங்கள் கழித்து உணவு சாப்பிட்டால் மட்டுமே தேவையான ஆற்றலை காற்றிலிருந்து, பூமியிலிருந்து, கோள்களிலிருந்து இலவசமாக நம் உடல் பெற்றுக்கொள்ள முடியும். அதுவும் அது ஒரு தூய்மையான ஆற்றல். காற்று, பூமியிலிருந்து, கோள்களிலிருந்து நம் உடல் ஆற்றலை எடுத்துக்கொள்வதால் நாம் சாப்பிடும் உணவின் அளவு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்துவிடும். ஆகவே முதலில் பசி வந்த பிறகு 30 நிமிடங்கள் கழித்து உணவு உட்கொள்ள வேண்டும். ரெண்டாவது விஷயம், நேரத்திற்கு நேரம் சாப்பிடும் பொழுது உடல் உறுப்புகள் ரொம்ப சிரமப்படாமல் சீராக தனது வேலையை தினசரி செய்வது சுலபமாக இருக்கும். ஒரு நாள் காலை உணவு 7 மணிக்கு, மறுநாள் காலை உணவு 10 மணிக்கு, இது ஜீரண மண்டல உறுப்புகளுக்கு சிரமம்தான். ஆகவே நேரத்துக்கு நேரம் சாப்பிடுவதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். மூன்றாவது விஷயம், எவ்வளவு சாப்பிட வேண்டும் தினசரி, அது ஒவ்வொருவரின் ஜீரண மண்டல உறுப்புகளின் செயல் திறமையை பொறுத்தது. இதை கண்டுபிடிப்பது ரொம்ப சுலபமே. இப்போ நண்பர் சுப்பு இருக்காரு, அவருக்கு மதிய லஞ்சு, மதிய உணவின் நேரம் 12:30 மணி. அப்போ அவர் காலையில் 8 மணிக்கு சுப்பு 6 இட்லியை சாப்பிட்டால் மதியம் 12:30 மணிக்கு சாப்பிடுவதற்கு அரை மணி நேரம் முன்னாடி, அதாவது 12 மணிக்கு அவர் பசி வந்திருக்க வேண்டும். அப்படி சாப்பிட வரவில்லை என்றால் 8 மணிக்கு 6 இட்லி சாப்பிட்டா 12:30 வரை பசி வரவில்லை என்றால் 4 இட்லி மட்டுமே சாப்பிட்டு பார்க்க வேண்டும். 12 மணிக்கு 4 இட்லி சாப்பிட்டும் பசி வரவில்லை என்றால் 3 இட்லி தான் அவர் சாப்பிட வேண்டும். ஆகவே நாம் தினசரி காலை உணவு எவ்வளவு சாப்பிடணும், மதிய உணவு எவ்வளவு சாப்பிட வேண்டும். மதிய உணவு எவ்வளவு சாப்பிட வேண்டும் என்பது இரவு சாப்பிடும் நேரத்திற்கு அரை மணி நேரம் பசி அரை மணி நேரம் முன்னாடி பசி வருகிற அளவிலே நாம் சாப்பிட வேண்டும். அதுவே என் ஜீரண சக்தியின் அளவு. இப்படி நாம் உண்ணும் உணவு எதுவாக இருந்தாலும் எவ்வளவு பொங்கல் வடை காலையில் 8க்கு சாப்பிட்டால் 12க்கு பசி வருமோ அதுவே சரியான அளவு. இப்படி ஓரிரு மாதங்கள் நாம் முயற்சி செய்து கண்டுபிடித்து விட்டால் உணவு விஷயத்தில் நாம் கடைபிடிக்க வேண்டிய 3 முக்கியமான மாற்றங்களையும், அதாவது 1, பசி வந்து அரை மணி நேரம் கழித்து சாப்பிட வேண்டும். 2, நேரத்திற்கு நேரம் சாப்பிட வேண்டும். 3, எவ்வளவு அளவு சாப்பிட வேண்டும் என்பதை தெரிந்து சுலபமாக பின்பற்றி விடலாம். எப்படி சாப்பிட வேண்டும்? ஜீரணம் வாய் உமிழ்நீரில் ஆரம்பிக்க வேண்டும். ஆகவே வாயை மூடி நன்றாக மென்று அதன் சுவை முற்றிலும் போகிற வரை வாயில் சுவைத்து வைத்து அரைத்து சாப்பிட ஆரம்பித்தால் உணவு மூலம் நோய் வருவதையும் ஆற்றல் குறைவதையும் ஆற்றலின் தரம் கெடுவதையும் முழுமையாக நாம் தவிர்த்துவிட முடியும். இதை உணர்ந்து நம் உணவு முறையில் சிறு மாற்றத்தை ஏற்படுத்துவோம். நோயின்றி வளமோடு வாழ்வோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.